Friends, this is welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா திண்டுக்கல் ரோட்டில் நிற்கிறோம். திண்டுக்கல் ரோட்டில் அமர் சக்தி மெகா டவுன் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டவுன்ஷிப் இது. எனக்கு பின்னாடி இருக்க இடம் தான் இது. டிடிசிபி வித் ரெரா பிளாட்டு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். என்ட்ரன்ஸே ரொம்ப கலக்கலாக இருக்கும். இதில் வந்து ஆறுநூறு சதுரடி கொண்ட ரெண்டு பிளாட் வந்து ரீசேலுக்கு வருது. இங்கே இருக்கிறது எல்லாமே பிளாட் எல்லாமே சேல் ஆயிடுச்சு. இதில் வந்து ரெண்டு பிளாட் வந்து ரீசேலுக்காக வருது. அந்த பிளாட்டை வீடியோ எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்வதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை எப்போ நான் கனெக்ட் பண்ணலாம். இப்போ இந்த வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம இந்த பார்த்துட்டு இருக்க இது வந்து திண்டுக்கல் மெயின் ரோடு. அதாவது ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த ஸ்பாட்டுக்கு வந்துடலாம். இதுதான் திண்டுக்கல் மெயின் ரோடு. இந்த லேஅவுட் பேர் வந்து அமர் சக்தி மெகா டவுன். இதெல்லாம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு, எல்லா பிளாட்டுமே விற்பனை ஆயிடுச்சு. இதோட மெயின் என்ட்ரன்ஸ் இதுதான். அது வந்து என்ன இது அவுட்டு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். இதுக்குள்ளே நமக்கு ஒரு பிளாட் இருக்குன்னாவே அது ஒரு கெத்து தான். அப்படிப்பட்ட ஒரு அட்மாஸ்பியர் இது இருக்கும் இதுக்குள்ளே. இதில் பிளாட் வாங்கினவங்களாம் வீடு கட்டிட்டு இருக்காங்க. வாங்க நம்ம உள்ளே போய் பார்த்துருவோம். இதுக்குள்ளே வரையில சென்னை மெரினாக்கு வந்த ஒரு ஃபீலிங் இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஏரியா. இது வந்து செக்யூரிட்டி கேட்டு, இது ஒரு gated community, twenty four hours security இருப்பாங்க. வாங்க நம்ம உள்ள போயிடலாம். இதில் உள்ள பிளாட் எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. வாங்கினவங்க இப்போ ரெண்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்க இப்போ விற்கிறாங்க. உள்ளே வந்துட்டோம். இந்த மெயின் என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா எண்பது அடி ரோடு. அப்படியே ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்த ஃபீலிங் ஃபீலிங் இருக்குது. இதுக்குள்ளே வரையில ஃபுல்லாக இது எல்லாமே டிடிசிபி ரெரா பிளாட்டு எல்லாம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. வாங்கினவங்க கட்டிக்கிட்டும் இருக்காங்க. இதில் இதில் இன்னொரு பியூட்டி என்னன்னா சிக்ஸ் அறுநூறு சதுரடி பிளாட்டு இப்போ ரெண்டு வந்திருக்கு. அறுநூறு சதுரடிக்கெலாம் பிளாட் இருக்காது. அறுநூறு சதுரடி பிளாட் ரெண்டு வந்திருக்கு. இப்போ நம்ம உள்ளே போகிறோம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். எல்லா இடத்துலையுமே ஸ்ட்ரீட் லைட் இருக்குது, சோலார் ஸ்ட்ரீட் லைட்டு. இதில் வாங்கினவங்க வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ பிளாட் வாங்கினவங்க இப்போ இதில் வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. இந்த ரோ ரோடெல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது லுக் லைக் ஏர்போர்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்பாட்டுக்கு இப்போ வந்துட்டோம். பாருங்க, வீடு கட்டிட்டு இருக்காங்க பக்கத்தில். இப்போ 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 நான் நிற்கிற இடம் தான் இப்போ பிளாட் இருக்க இடம். பக்கத்தில் மண்ணு மண்ணு கொட்டியிருக்காங்க பாருங்க. வீடு வேலை நடந்துட்டு இருக்கு. இது ஒரு பெரிய லேஅவுட்டு ஏரியா, பெரிய ஏரியா. டிடிசிபி ரெரா மெயின் ரோட்ல இருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ள உள்ள வந்துடலாம். அந்த மாதிரி ஏரியா. இதில் நிறைய பிளாட் இருக்கு. அதனால ஒவ்வொரு அடையாளம் தெரியறதுக்காக ஒவ்வொன்றுக்கும் ஸ்ட்ரீட் நேம் வச்சிருக்காங்க. இப்போ இந்த ஸ்ட்ரீட் நேம் வந்து தேர்ட்டி செவன்த் ஸ்ட்ரீட்டு. தேர்ட்டி செவன்த்னா நீங்கள் ரொம்ப பயந்துட வேண்டாம். இப்போ ஒரு இந்த இப்போ இந்த ஒரு இடம் இருக்குனாக்கா இதுக்கு ஒரு ஸ்ட்ரீட் பேர் வச்சுருப்பாங்க. இப்போ இதுக்கு வந்து தேர்ட்டி எயிட்டுன்னு வச்சுருக்காங்க.
இதில் ஒரு பத்து பதினஞ்சு பிளாட் இருக்குது. இந்த பாருங்க, இதில் வந்து ஒரு பத்து இருபது பிளாட் இருக்கும். இதுக்கு வந்து தேர்ட்டி செவன்த் ஸ்ட்ரீட்னு வச்சுருக்காங்க. அதனால் நீங்கள் ஒன்றும் பயந்துருவோம்னா இப்போ இது இந்த வழியாக தான் நம்ம போகணும். இந்த டிடிசிபி வித் ரெரா பிளாட்டு. ரோடெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. ஒவ்வொரு இடத்துக்கும் மரம் மரக்கன்றுகள் வச்சுருக்காங்க. நம்ம பார்க்க வந்திருக்க பிளாட்டுடைய number five ninety and ninety ஒன்னு. இந்த பிளாட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட்டு பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. ஏதோ கொஞ்சம் குறைச்சி வாங்கலாம். அப்போ பிளாட் ஒரு பத்து லட்ச ரூபாய்னாக்கா ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டினா ஒரு இருபது லட்ச ரூபாயில நமக்கு சிட்டி பேஸ்டாக வீடே வந்துடும். ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. விருப்பம் தான் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Trichy property.